Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு V S Raman அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ முதல்வர் ஸ்டாலின் வந்து ஸ்பெயின் போய் அங்கிருந்து முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வந்துள்ளார்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் சில பல பேருடைய கேள்வி என்னன்னா, அவர் முதலீடு செய்ய போனாரா இல்லை முதலீடை ஈர்க்க போனாரான்ற மாதிரி ஒரு கொஸ்டினும் இருக்குது. ஏன்னா ஏன்னா வந்து ஏற்கனவே தமிழகத்தில் உள்ள நிறுவனத்தை தான் ஸ்பெயினில் போய் அழைத்து பேசியிருக்காரு. அப்போ அங்கே போக வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, உண்மைதான். ஒரு இந்த பட்டணத்தாருடைய மகன் வெளிநாட்டில் வணிகம் வரத்துக்கு போவார். அப்போ கூட எல்லாருமே பார்த்திங்கன்னா அவங்க கூட வணிகம் செய்கிறவங்க எல்லாருமே பொண்ணு பொருள்லாம் கொண்டு கொடுப்பாங்க. கொடுத்துட்டு இவருக்கு மகன் என்ன பண்ணுவார்னா வெறும் விராட்டியை கொண்டு கொடுப்பாரு. தகப்பனுக்கு என்னன்னா, நம்ம எவ்வளோ பெரிய வைர வியாபாரி, எல்லா பிள்ளைங்களும் வியாபாரம் பண்ணி லாபத்தை கொண்டு வந்திருக்காங்க, நம்ம பையன் வந்து விராட்டியாக தானே கொண்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு வந்து காதட்டை ஊசியம் அந்த அந்த நிறைய அந்த வரலாறு வரலாறு சொல்லும்போது மனசு எந்த நேரம் பெத்த தகப்பன்னு வந்த சங்கடம் இருக்க தானே செய்யும்னு சொல்லிட்டு வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த விராட்டியை உடச்சி பார்த்தா எல்லாம் வைரக்கல் இருக்குது. எவ்வளோ பெரிய அது உண்மையான மேட்டரை பாருங்கள், எவ்வளோ அறிவுபூர்வமான இது. ஸோ ஒருவேளை நம்முடைய முதல்வர் அவர்கள் இப்படி கூட இருக்கலாம் இல்லையா? நம்ம வந்து சென்னை ட்ரேடிங் சென்டரில் வந்து கடந்த மாதம் தான் உலக நாட்டினுடைய முதலீட்டாளர்களுடைய அழைத்து மீட்டிங்லாம் போட்டு இவ்வளோ இத்தனை ஆயிரம் கோடி முதலீடு போடுறோம், அங்கே பண்ணுறாங்க இங்கே பண்ணுறாங்க எல்லாம் சொன்னாங்க. சரி, இதுவும் பத்தலை, தமிழ்நாட்டு மக்கள் இனிமேல் பசி பஞ்சம் வேலையில்லா திண்டாட்டத்தை போக்குவதற்காக பாலாறும் தேனாறும் ஓடி தமிழகம் எங்கும் மக்கள் செல்வ செழிப்பாக இருக்கட்டும் என்று உள்ள நிலைப்பாடு கூட மனசில் வச்சு, சரி நாங்கள் ஈரோட்டில் இருக்க கம்பெனி, தமிழ்நாட்டில் உள்ள இவர் ஸ்பெயின் நாட்டில் போய் அந்த சந்தித்த கம்பெனி மூணு ஓனருமே தமிழ்நாட்டுக்காரங்க, அவங்க ஈரோட்டில் கம்பெனி இருக்குது, அந்த ஓனரை வந்து இங்கே வாங்க நாங்கள் பேசணும்னா முடிய போகுது. அப்போ ஏற்கனவே நீங்கள் சென்னை ட்ரேடிங் சென்டர் நடந்த உலக முதலீட்டு தினத்தில் அந்த மாநாட்டில் நீங்கள் பேசுனீங்க, இப்போ போய் அது என்ன அங்கே தனியாக போய் இது பண்ணுறாங்க? அப்போ என்ன அர்த்தம்? சரி, உடம்பு ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு போகிறோம்னா பரவாயில்ல, ஆனால் பதினோரு நாளைக்கு நடந்தது குடும்பமே அங்கே போயிருந்து அது சம்மந்தமான ஆலோசனைலாம் போய் போய்ட்டு என்ன அர்த்தம் பண்ணால், அதுதான் இபிஎஸ் அவர்களை எதிர்க்கட்சியில் கேட்குறாரு, நீங்கள் முதலீடு முதலீடு போட போனீங்களா அல்லது முதலீடு ஈர்க்க போனீங்களா, இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள், நீங்கள் போன சப்ஜெக்டை பற்றி வெள்ளரிக்கை கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. காரணம்னா ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் அடைக்கின்ற போதும் அவரும் இதே மாதிரி தான் வெளிநாடு போனார். அப்போ எதிர்கட்சி வரிசையில் இருந்த மு க ஸ்டாலின் சொன்னார், நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க, சும்மா ஏமாத்துறீங்க, கோர்ட்டு சூட்டெல்லாம் போய் வந்து எல்லாம் போடுறீங்களே எவ்வளோ இது இது பண்ணார். அதுவும் ஒரு அதே போல் இன்றைக்கி எடப்பாடி எதிர்கட்சியாக இருக்கார். சிஎம் வந்து ஒரு பல நாலு அஞ்சு வாட்டி போயாச்சு, எல்லாமே உலக நாடுகளில் பல நாடுகளில் சென்று தமிழ்நாட்டு மக்களுக்காக பசிநோக்கார் கண் தூஞ்சார் கர்மமே கண்ணனர் என்று நீதி நூலில் நல்லவர் சொன்னது போல தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சிக்கும் மீப்பெரும் இரட்சகரும் போதகருமாக வந்துள்ள ஒரு வராத வந்த ஒரு முதல்வர் போல் இன்று தமிழ்நாட்டு மக்களுடைய வந்து போயிருக்கேன்னு ஒன்று சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாருக்குமே யாரும் நம்பலை. Annamalai அண்ணன் கூட கடுமையான அதனுடைய இது கூட வெள்ளரிக்கை கொடுங்கன்னு சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இதற்கு கேட்டிருக்காங்க. ஆனால் என்னென்னா எல்லாருமே எல்லா நேரத்தையும் ஏமாற்ற முடியாதுங்க. இன்றைக்கி சோசியல் மீடியா பொறுத்து போச்சு. யாருமே நான் உங்களை ஏமாற்ற முடியாது, நீங்களும் என்ன ஏமாற்ற முடியாது. காரணம் எல்லாமே இன்றைக்கி சோசியல் மீடியா அத்துப்படியாக ஃபுல் டேட்டா வச்சு நடத்துகிறாங்க. என்னங்க பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்க என்ன சொல்லிட்டு. அதனால் இது வந்து எதுக்கு தேவையில்லாமல் இந்த இது வந்து இங்கே உள்ள கம்பெனி கம்பெனி ஓனரே இங்கே இருக்கிறாரு, நீங்கள் அங்கே போய் இது என்ன இது நடத்துறது வந்து அதாவது சொல்லதுக்கும் கேட்க அதாவது கேட்கல கே கேனா இருந்தால் கேப்பையில் நெய்வடின்னு கிராமத்தில் பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி என்ன பேசணும் எது பேசணும் என்ன விஷயம்னா, இன்றைக்கி எதிர்கட்சிகள் எது கேட்டாலும் அவருக்கு வந்து சொல்லிட்டு போவாங்கன்னா காரணம் எதிர்கட்சிகள்னு பார்த்தா தமிழ்நாட்டில் ஒரே ஒரு எதிர்கட்சி தாங்க இன்றைக்கி வந்து Annamalai மட்டும்தான் எதிர்கட்சி. அவருடைய பேச்சுக்கு தான் அவங்க கொஞ்சம் செவி சேர்க்குறாங்க. மீதி யார் பேசினாலும் அப்படியே கண்டும் காணாத்தும் போல் உள்ள நிலைப்பாடில் இருக்கிறாங்க. ஆகவே ஸ்பெயின் நாட்டில் அந்த சென்றதனுடைய உள் உள் கருத்து, நீங்கள் எத்தனை பேருக்கு அக்ரிமெண்ட் போட்டீங்க, என்னென்ன வேலை பண்ணீங்க, இல்லை நீங்கள் ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் நெருங்க போகுது, இந்த மூணு வருஷத்தில் நீங்கள் தமிழ்நாட்டில் எத்தனை கம்பெனியை கொண்டு வந்தீங்க, எத்தனை லட்சம் பேருக்கு நீங்கள் வேலை வாங்கி கொடுத்தீங்க, இது சம்பந்தமாக கூட குறைந்தபட்சமாவது நீங்கள் ஒரு உள்ளறிக்கை கொடுக்கலாம். அதுவும் இங்கே கொடுக்கறது கிடையாது. அப்போ யாரை ஏமாத்துறீங்க வந்து? இவங்களுக்கு என்ன நினைக்கிறேன்னா, மக்கள் எப்படி போனால் நமக்கு என்ன, பத்து வருஷம் அதிமுக தமிழ்நாட்டில் ஆட்சி அமைச்சாங்க. இப்போ பத்து வருஷம் அதிமுக உள்ள அமைச்சர்கள் அந்த துறை அதிகாரிகள் இப்போ சம்பாரித்த பணம் இவங்க மூணு வருஷத்தில் சம்பாரிச்சாச்சு. சம்பாதி எல்லாமே மணி மேக்கில் தான் வராங்களே தவிர்த்து சர்வீஸ் மேக் என்பதே கிடையாது. எல்லாமே self make self make self make, no only self make தான் பண்ணாங்களே தவிர மணி மேக் பப்ளிக்குடைய சர்வீஸ் மேக்கில் அவங்க வரல. ஆகவே இந்த பிரச்சனையை வந்து திசை திருப்பதுக்காக அவங்களாம் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் இதை செய்கிறேன்னு இன்றைக்கி வந்து மக்கள் திமுக மீது சொல்லலாத வருத்தத்தில் இருக்கிறாங்க. அத்தனை பொருளும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா எடப்பாடி அமைச்சர் அமைச்சர் அமைச்சராக இருக்கின்ற போது நூறுரூவா விற்ற பொருள் இன்றைக்கி நூற்றி எண்பது ரூபா விற்கிது. ஒரு கிலோ அரிசி இன்னைக்கு எழுபது ரூபாய் குறைஞ்சி அரிசி கிடையாது. அரிசி, பருப்பு, மக்கள் பயன்படுத்துகிற அத்தனை உணவு வகைகளையுமே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குற குடும்பம் தான் தமிழ்நாட்டில் இன்றைக்கி குடும்பம் நடத்த முடியும் என்ற நிலைப்பாடில் விலைவாசி ஏற்றுறீங்க. நீங்கள் விலைவாசியை பற்றி ஏதாவது சிந்திக்கிறீங்களா? ஒரு பூண்டுன்னு ஐநூற்றம்பது ரூபா கிலோ விற்கிது ஒரு கிலோ பூண்டு. அதை நீங்கள் இந்த போடுறீங்களா? இல்லை ரேஷன் நியாய விலை கடை கடைகள் மூலமாக நீங்கள் கொண்டு வரீங்களா? இல்லை. அப்போ இல்லை உங்கள் துறையை சார்ந்த அமைச்சர்களாவது கேட்குறாங்களா? அதுவும் இல்லை. அப்போ இந்த யாரை யாருக்காக நீங்கள் ஆட்சி அமைக்கிறீங்க? எல்லாமே உங்கள் குடும்பத்திற்கான ஒரு நிலைப்பாடு தான். தேர்தல் வாக்குறுதியில் வந்து எம்பி தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் கொடுத்த நூறுக்கும் மேற்பட்ட தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. தி சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து ஐநூற்றுக்கு மேற்பட்ட தேர்தல் வாக்கு கொடுத்தாங்க. எதுவுமே இவங்க நிறைவேற்றலை. இதுக்கிடையில இப்போ வந்து அங்கே மக்கள் கருத்தை காட்டு மக்களுக்கு தேனாரையும் பாலாரையும் ஓட வைக்கிறேன்னு சொல்லி ஏமாத்துறாங்க. ஆகவே ஸ்பெயின் நாடு என்பது அவங்களுடைய சொந்த கருத்துக்கு எதுக்கு போயிருக்கலாம். மக்களுக்காக போனேன் அல்லது மக்களுக்காக இந்தந்த திட்டங்களை பெற்று வந்தேன், இல்லை நாங்கள் மூணு வருஷம் ஆட்சியில் அமைச்சு இவ்வளோ கம்பெனி திறந்திருக்கோம், இவ்வளோ கம்பெனி ஆர்டர் போட்டிருக்கோம், ஆர்டர் காப்பி இதோ வேலைவாய்ப்பு இதோ, ஒன்றுமே கிடையாதுங்க. எல்லாம் ஒரு நாடக மேடை. இந்த நாடக மேடையில் மக்களும் எட்டு கோடி மக்களும் உங்களுக்காக நாங்கள் வந்து கேட்டுட்டு கேட்குற அண்ணன் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். அமைச்சர் சொல்லணும், எந்த அமைச்சர்களோ எந்த மாநில உள்ளாட்சி தலைவர்களோ எதுவுமே சரி கிடையாது. ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இன்றைக்கி எம்பி தேர்தல் அறி அறி அறிவிக்க போகிறாங்க. ரெண்டு மாதத்தில் ஒரு மாதத்தில் அறிவிக்க போகிறாங்க. ஒரு அரசு துறையில் உள்ளாட்சி மன்ற தேர்தலோ அல்லது சட்டமன்ற தேர்தலோ அல்லது பார்லிமெண்ட் தேர்தலோ வரும்போது அந்தந்த மாநிலங்களை பொறுத்தவரையிலும் மூன்று ஆண்டுகளுக்கு மேல் அவர்கள் பணியாற்றினால் அவர்களை மாற்றம் செய்ய வேண்டும். இது அரசு கடைநிலை ஊழியர்கள் அல்ல, ஒரு இரண்டாம் கட்ட தலை அதிகாரிகள், முதல் கட்ட அதிகாரிகள். இப்போ என்ன பண்ணுறாங்க தெரியுமா? இந்த டிரான்ஸ்ஃபருக்கு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. டிரான்ஸ்ஃபருக்கு ஒரு பேராட்சியுடைய உதவி இயக்குனர் இன்றைக்கி இருக்கிறாருன்னா அந்த உதவி இயக்குனர் மூணு வருஷம் நாலு வருஷம் அதே டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்கிறாங்க. அவங்கள மாற்றுற மாதிரி மாற்றுறதுக்கிட்ட அதுக்கு ஒரு கோடி ரூபா லஞ்சங்க. ஒரு கோடி ரூபா கொடுத்து வேற ஒரு இடத்துல போடுறது. அந்த இடத்துல வருமானம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். சிவகங்கை மாவட்டம், தருமபுரி மாவட்டம் மாவட்டம் நீலகிரி மாவட்டத்தில் வருமானம் கிடையாது. அப்போ வருமானம் இல்லாத இடத்துல வந்து போக முடியாது, வேலை பார்க்க முடியாது. அப்போ என்ன பண்ணுறான், சரி எக்ஸ்ட்ரா தாரியா, ரைட், இந்த அப்படி இந்தா நீ இந்த மாவட்டம் போ. இப்படி பத்திரப்பதிவுத்துறை, பட்டாள போக்குவரத்து துறை, வணிக வரித்துறை, டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டு, கமர்ஷியல் டேக்ஸு, ஊராட்சி, பேராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, இப்படி தேர்தல் சம்பந்தமான வருவாய்த்துறை, தாசு தாசில்தார், ஆர்டிஓ, டிஆர்ஓ, இப்படிப்பட்ட அரசினுடைய அந்த முக்கியமான கோப்புகளை நடத்தக்கூடிய துறைகள் எல்லாம் எல்லா அமைச்சர்களும் ஒவ்வொரு டிரான்ஸ்ஃபருக்கும் ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி பண்ணுறாங்க. இது முதலமைச்சர் தெரியாதா? ஸோ அரசு ஊழியர்கள் சொல்லல்லா துறையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வெளியில் சொல்ல முடியாது. இவர்கள் எதை வைத்து ஓட்டு கேட்பார்கள் என்றால் இவர்களுக்கு இடம் பணம் உள்ளது. பணம் எப்படி உள்ளதுன்னா இப்படி தான் உள்ளது. இது வந்து பாஜகவுக்கு தெரியாது. அதனால தான் அவங்க என்ன, அதனால தான் அவங்க இப்போ புரியுதா அவங்க ஏன் BJP மேலே எவ்வளோ கடுப்பில் இருக்கிறாங்கன்னா, அதிமுக திமுக இதில் ரெண்டு பேருமே ஒரே கூட்டணி லிங்கு. காரணம் வந்து BJP க்கு இது பண்ண முடியாது, பண்ணவும் மாட்டாங்கன்னு மனசாட்சி விடுறதுங்க. ஏங்க ஒரு டிரான்ஸ்ஃபருக்கு போய் ஒரு சாதாரண ஒரு ஒரு இடத்துல ஒரு டிரான்ஸ்ஃபர், ஒரு சப்ரைசர் டிரான்ஸ்ஃபரு, ஒரு வட்டார போக்குவரத்து துணை ஆய்வாளர்னா அதுக்குள்ள இருபது லட்சம் முப்பது லட்சம் பணம் வாங்கி தான் டிரான்ஸ்ஃபர் போடுறாங்க. அப்போ எப்படி வேலை செய்ய முடியும்? பணத்தை வாங்கி கொண்டு ப பணி மாற்றம் செய்து வரக்கூடிய அதிகாரி எப்படி மக்களுக்காக உழைப்பான் சொல்லுங்க? அவன் தன்னுடைய போட்ட முதல்ல எடுப்பதற்காக தானே உழைப்பான். அப்படிங்கும்போது மக்களை எப்படி காப்பாற்றுவான், மக்களை எப்படி நன்மை செய்வான்? இதை கொண்டு ஆட்சியாளர்கள் என்ன தெரியுமா ஆட்சியாளர்கள்? அதனால முதலமைச்சர் இந்த விஷயத்தில் அவர் கண்டுக்கிறதே கிடையாது, இதை பற்றி கேட்குறதும் கிடையாது. ஆகவே இந்த விஷயத்தை பொறுத்தவரையும் ஸ்பெயின் நாடு என்பது போனதும் மக் தொழில் முனைவர்களை அழைத்து நாங்கள் தமிழ்நாட்டில் வந்து டெவலப் பண்ண பண்ண எல்லாமே ஒரு நாடகம். இந்த நாடகத்தின் அப்படி இல்லை என்றால் நீங்கள் ராமாயணத்தில் எப்படி சீதை அக்னி பிரவேசம் செய்தாரோ அப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு ரிஷிகளும் ஞானிகள் மக்களுடைய நம்பிக்கையை பெறுவதற்காக என்னென்ன அக்னி பிரவேசம் என்னென்ன உண்மையை கொண்டு வந்தார்களோ அதே போல் தமிழக அரசு உண்மையான நிலைப்பாடை வெள்ளறிக்கை மூலமாக நீங்கள் கொண்டு வாங்க. அது இன்னொரு விஷயம். இந்த தேர்தலை வரக்கூடிய தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசினுடைய அனைத்து துறைகளிலும் டிரான்ஸ்ஃபர், மெகா டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்காங்க. அந்த மெகா டிரான்ஸ்ஃபரை யார் யாருக்கு எப்படிலாம் போட்டோம், அவங்க எங்கேருந்து எங்கெங்கே போனாங்கன்னு சொல்லிட்டு வந்து இந்த மாநில அரசு ஒரு வெள்ளறிக்கை கொடுக்க தயாராக? கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. காரணம் அங்கே தான் இருக்கிறான், அங்கே தான் இருக்கிறான் புள்ளிராஜா மாதிரி நிறைய ஊழல் நடக்குது. ஆகவே இதெல்லாம் மக்கள் மத்தியில் காட்டிக்காமல் உள்ளே இருக்கிற ரகசியத்தை வெளியிலே கொண்டு வராமல் யாரும் கேட்டக்கூடாது, நம்மளை பற்றி யாரும் கேள்வியும் கேட்டக்கூடாது என்ற நிலைப்பாட்டுக்காக தான் இந்த வெளிநாடு பயணம் என்பது. அது வெளிப்படையாக சொல்லிட்டு போங்க. அன்னைக்கு அன்னைக்கு இதே எம்ஜிஆர் வந்து அண்ணாதுரை அவர்கள் வெளிநாடு சென்ற போது மெடிக்கல் டீம் தானே போனாங்க. அன்னைக்கு அனந்தநாயகி கேட்கும்போது கொடுத்தாங்களே, இது எம்ஜிஆர் கொடுத்த பணம் சொன்னாங்களே இல்லையா? ஆகவே உங்களுக்கு வழிகாட்டியார் பெரியார், உங்களுக்கு வழிகாட்டியார் அண்ணா. அண்ணாவின் கொள்கை நீங்கள் பின்பற்றிங்களா இல்லையே? அண்ணாவின் கொள்கைகளெல்லாம் காற்றில் பறக்க விட்டு தமிழ்நாட்டு மக்களுடைய நிதிகளை எப்படிலாம் ஏமாற்றி தமிழ்நாட்டு மக்களின் பேரில் திட்டங்களை வழிவகுத்து அந்த திட்டங்கள் மூலம் பணங்களை கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு மாஃபியா டீம் தானே திராவிட கட்சிகள். அந்த திராவிட கட்சிகளுக்கு இந்த மாதிரிலாம் மக்களுக்கு எப்படி ஏமாத்துக்கு மனசு வருது சொல்லுங்கள். எங்கள் சாதாரண ஒரு கடைநிலையில் இருக்கிற ஊழியர்கள் வந்து பத்தாயிரம் பன்னிரெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளத்தை வாங்கி குடும்பம் ரன் பண்ணுறாங்க. ஆனால் இதெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்களா எல்லாமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, எவ்வளோ செயல்படுறாங்க, இது யாராவது கவலைப்படுறாங்களா? இல்லை. ஆகவே இந்த விஷயத்தை பொறுத்தவரையிலும் வெளிநாடு செல்லக்கூடிய இத்தனை முறை சொன்னார்களோ, அந்த முதலீட்டுக்காக சொன்னார்களோ, அத்தனை முதலீட்டுக்கு அந்த பயணத்திற்கும் முதலீட்டாளர்கள் மாநாட்டிலும் எத்தனை பேருக்கு வேலை கொடுத்தீங்க, என்னென்ன கம்பெனி இங்கே வந்திருக்குது, என்னென்ன அந்த ப்ராஜெக்டுடைய உண்மைத்தன்மையை தமிழக மக்கள் தெரிந்து கொள்ளவும், தமிழகத்தின் எதிர்க்கட்சிகள் தெரிந்து கொள்ளவும், பத்திரிகையாளர்கள் தெரிந்து கொள்ளவும் மாநில அரசு ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். அதுதான் உண்மையான ஜனநாயகத்தின் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்திருந்தால் இந்த அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும்.
அதுதான் மருத்துவ பயணம்னு சொன்னால் தன்னுடைய பணம் செலவு செலவில் போகணுன்ற ஒரு நிலைப்பாடு.
ஆமாம்,
இதே நீங்கள் முதலீடை ஈர்க்குன்னா அது அரசாங்க பணத்தில் செல்லலாம். இன்னொரு கேள்வியுமே இருக்குது, இவங்க முதலீடை ஈர்க்க போவதற்கு துணைவியார் ஏன் கூட போகிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இது பொதுவாக பார்த்தீங்கன்னா அப்படி போகக்கூடாது. அது வந்து அதுவும் அரசாங்க பணத்தில் தான் வருது. பட் என்னென்னா கணவர் வந்து என்பது ஒரு சில விஷயங்கள் தனிப்பட்ட ஒரு அதிகாரியோ தனிப்பட்ட ஒரு பிஏக்களோ போகிறத விட மனைவி போகிறது வந்து கணவருக்கு உணவு வழங்குவது எல்லாமே ஒரு ஒரு பாதுகாப்பான ஒரு நிலைப்பாடாக இருக்கும். பட் அந்த விஷயத்தில் ஒப்பிட்டு பார்க்கும்போது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் அது அதிகமாக போயிருக்காங்களே தவிர்த்து மற்றபடி இதில் பெருசாக நம்ம அதில் வந்து சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் வந்து இந்த விஷயத்தை பொறுத்தவரைக்கும் நம்ம வந்து ரொம்ப டீப்பாக போக முடியாது. அரசுக்கு நம்ம கோரிக்கை கோரிக்கை நீங்கள் சென்றதின் தொழில் முனைவோர்களை சந்தித்தீர்களே, அது சம்பந்தமாக எந்த தேர்தல் கோப்பு கையெழுத்து போட்டீர்கள், எந்த நாள் போட்டீர்கள், யாரை சந்தித்தீர்கள், இல்லை நீங்கள் எல்லாமே அந்த டீட்டெயில் சம்பந்தமாக ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்தோம்னா மக்கள் உங்களுக்கு நம்பிக்கை வைத்திருப்பார்கள் வைத்திருப்பார்கள். ஆனால் தேர்தல் நெருங்குகின்ற நேரத்தில் தேவையில்லாமல் உங்கள் எம்பிக்களும் கட்சி தலைவர்களும் மாறி மாறி அந்த பிதட்டக்கூடிய அறிக்கைகளும் ஒருவருக்கு ஒரு அறிக்கையெல்லாம் பார்த்தீங்களா, இந்த இது வந்து எவ்வளோ நாள் தாக்கு பிடிக்கும், அல்லது மக்கள் உங்கள் மேல் நம்பிக்கை இல்லாத ஒரு நிலைப்பாடு இருக்கின்றார்கள். காரணம் என்னவென்றால் அத்தனை பொருளும் விலைவாசி, அரசு அலுவலகங்களில் லஞ்சம் கொடுக்காமல் எந்த விஷயமும் சாதிக்க முடியவில்லை. தமிழ்நாடு முழுவதும் எல்லா அரசு துறைகளிலும் லஞ்சம் காட்டாறு போல் ஓடுகின்றது. இதையெல்லாம் முதலமைச்சர் பதில் சொல்லுவார்களா, அல்லது அந்தந்த துறையை சேர்ந்த அமைச்சர்கள் பதில் சொல்லுவார்களா? சொல்ல மாட்டார்கள். காரணம் என்றால் இதெல்லாம் வந்து சொல்ல முடியாத காரணம் சொன்னால் எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு உள்ள நிலைப்பாடு தான் வெளியே வரும்.
பல தகவல்களை janam tamil நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி.
வணக்கம்.